ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். ஆகையால் சபையார் எல்லாரும் ஏகமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக் கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா? இதுக்கு என்ன பதில் இருக்கு? இதுக்கும் பாட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு. என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம அந்நிய பாஷைய சபைகள்ல எல்லாரும் கஜ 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 கஜன்னு பேசுனா கல்லாதவர்கள், அவிசுவாசம் உள்ள கர்த்தரை அறியாதவர்கள் அவங்க சபைக்குள்ள வரும்பொழுது இவங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப தேவன் எந்த விஷயத்துல கருத்தா இருக்கிறாரு? அவங்க அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி நீங்க நடக்காதீங்கிறதுல கருத்தா இருக்கிறாரு. ஆனா நாம எப்படி தெரியுமா இருப்போம்? அவங்க அவிசுவாசிகள், அவன் கல்லாதவன், அவன் என்ன வேணாலும் நினைக்கட்டும், நான் செய்யறதை நான் செய்வேன், நான் எப்படி வேணாலும் பாட்டு எழுதுவேன், எவ்வளவு கேவலமா வேண்டுமானாலும் அவர்கள் நினைத்தால் நினைத்துட்டு போட்டும், என் தேவனுக்கு நான் வைராக்கியம் பாராட்டு சொல்றோமா இல்லையா? ஆஹ் இந்த ஸ்பிரிட் ஹோலி ஸ்பிரிட் கிடையாது, இது சாட்டனிக் ஸ்பிரிட், இது மாம்சத்திற்கேற்ற வைராக்கியம். ஏன்னா கர்த்தருடைய ஸ்பிரிட், கர்த்தருடைய ஆவியானவர் என்ன தெரியுமா சொல்லுவார் நம்ம கிட்ட? அந்த மாதிரி பேச மாட்டார். நீ ஒரு செயலை செய்து அது கேலி கிண்டலுக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா, அது நல்ல செயலா இருந்தா கூட அத கவனமாக நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் ஆவியானவருடைய அறிவுறுத்தல். அன்றைக்கு இருந்த அந்நிய பாஷை வரத்துல என்ன தப்பு இருக்கு? தப்பே கிடையாது. ஆனா எல்லாரும் இப்படி பேசும்போது உங்களை பைத்தியம் பிடிச்சவங்க நினைப்பாங்க, அப்படி நினைக்க விடாதீங்கய்யா அப்படிங்கிறதுல ஆண்டவர் கருத்தா இருக்கிறார்.